வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி எனும் திருநாமத்தோடு ராமானுஜருடைய சரித்திரம் குறித்து நாம் பார்த்து வருகின்றோம். ramanujar தோன்றிய வரலாறு, அவருக்கு பெயர் சூட்டப்பட்ட விதம், அவருடைய தாய்மாமன், சகோதரர், அதே போல தாய் தந்தையர், இளமையில் அவர் கற்ற கல்வி, யாரிடத்தில் முதலில் கற்கச் சென்றார் என்ற செய்திகளெல்லாம் பார்த்தோம். அந்த அங்கே திருப்புட்குழி என்கின்ற பகுதியிலே வாழ்ந்த யாதவ பிரகாசர் என்பிடத்தில் சென்று இவர் படிக்கச் சென்றார். அவர் ஒரு ஏகதண்டி சன்னியாசி. அதோடு மட்டுமில்லை, அத்வைத வேதாந்தத்தை உலகத்துக்கு சொல்லுபவர். அவரிடத்திலே இவர் சென்று கல்வி கற்கச் சென்றார். அப்படி சென்றபோது அவர் சொல்லுகின்ற அந்த உரைகளிலே பிழைகள் இருப்பதை இவர் கண்டார். இருந்தாலும் அதை சொல்லுகிற போதெல்லாம் யாதவ பிரகாசருக்கு கோபம் ஏற்பட்டது. அதிலே சிகரம் வைத்தது போல ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது. ஒரு நாள் குருநாதர் யாதவ பிரகாசர் எண்ணெய் ஸ்நானம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது நம்ம ஊரில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்பா சப்பளங்கால் போட்டு உட்காந்துருக்கிறாரு. ramanujar கையில் எண்ணெயை உள்ள கையில் ஊற்றி அவருடைய உச்சந்தலையை தேய்க்கிறார். அப்போதும் பாடம் கேட்டு கொண்டிருக்கிறார். இது வழக்கம். நம்முடைய உவே சாமிநாதையருடைய வாழ்க்கை வரலாற்றில் கூட மகாவித்வான் மீனாசுந்தரம் பிள்ளை அவர்கள் எப்போது வேணுமானாலும் பாடம் சொல்வார், நாங்கள் கேட்டுக்கொண்டிருப்போம் என்று சொல்வார். அதுபோல் இவர் சொல்ல ஆரம்பித்தார். சாந்தோக்கிய உபநிடதத்திலிருந்து ஒரு வார்த்தையை சொல்லி, கப்பியாசம் புண்டரிகம் ஏவ மகிஷனி என்கின்ற சொல்லை சொல்லுகிற போது திருமாலின் கண்கள் செங்குரங்கின் பிருஷ்டம் போல் சிவந்து காணப்பட்டன என்ற ஒரு வார்த்தையை சொன்னார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ராமானுஜருடைய உடம்பு நடுங்கிற்று. பிழையான பொருளை தவறான முறையில் உலகிற்கு சொல்லுகிறாரே என்று நடுங்கிய அவருடைய உள்ளம் கண்களில் நீர் கோர்த்தது. அது மட்டுமில்லை, அந்த கண்ணீர் கண்களிலிருந்து தவறி குருநாதர் மீதும் பட்டது. குருநாதர் எண்ணெய் தேய்த்து உடம்போது உட்கார்ந்திருந்தாலும் திடீரென்று சூடான கண்ணீர் விழவும் நிமிர்ந்து பார்த்தார். என்ன என்றார். தாங்கள் கூறிய பொருள் பிழையானது. திருமாலின் கண்களை செங்குரங்கின் பிருஷ்டத்தோடு ஒப்பிடலாமா? அப்படி யாராவது பொருள் சொல்லுவார்களா? பிறகு என்ன பொருள் சொல்ல வேண்டும் என்று கேட்டார் யாதவ பிரகாசர்.
செந்தாமரைப்பூவின் அகன்று நீண்ட மென்மையான இதழ்களைப் போன்றிருக்கின்ற கண்களை உடையவன் திருமால் என்பதுதானே பொருள் என்று சொன்னார். உமக்கெல்லாம் தெரியுமோ? இப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருந்தால் உமக்கு நாம் பாடம் சொல்ல முடியாது என்று வெறுத்து பேசினார். இன்னொரு இடத்திலே சொல்லுகிற போது ஞானம், நேர்மை, உண்மை போன்றவற்றுடைய வடிவங்கள் பிரம்மம் என்பதைப் போல சொல்ல, அதை மறுத்து இவையெல்லாம் இறைவனுடைய குணங்கள், பிரம்மம் என்பது அது அல்ல என்று ramanujar மறுக்க இவர்களுக்குள் வாக்குவாதமே வந்துவிட்டது. அப்போது யாதவ பிரகாசர் ஒரு கொடூரமான முடிவை எடுத்தார். ராமானுஜரை ஒழித்து கட்ட வேண்டும். இந்த சரித்திரத்தை கேட்டுக்கொண்டவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறேன். ராமானுஜருடைய வாழ்க்கையில் அவரை அழிக்க வேண்டும் என்று பலர் பல முறை முயன்றிருக்கிறார்கள். அதில் முயன்றவர் முதலில் முயன்றவர் ராத யாதவ பிரகாசர். அதற்கு என்ன யோசித்தார் தெரியுமா? காசி யாத்திரை செல்வதாக அழைத்து சீடர்களோடு காசி யாத்திரைக்கு போய் அங்கே கங்கையிலே இவரை அழித்து கொன்றுவிட வேண்டும் என்பது திட்டம். அதன்படி காசி யாத்திரைக்கு புறப்படுகிறார்கள். குடும்பத்திலே சொல்லிவிட்டு வர சொல்லிவிட்டு எல்லாரும் சொல்லிவிட்டு புறப்படுகிறார்கள். போகிற வழியிலே அவர்களுடைய சூழ்ச்சியை அறிந்து கொண்டார் ராமானுஜருடைய சிற்றன்னையின் புதல்வராகிய கோவிந்த பட்டர். கேள்விப்பட்டவுடன் இதை எப்படி சொல்வது என்று யோசித்து ஒரு நாள் காலை காலை கடன்களை முடிப்பதற்காக ramanujar செல்ல பின்னே சென்ற இவர், உம்மை கொல்வதற்கு ஏற்பாடுகள் நடக்கின்றன, இப்படியே தப்பித்து சென்றுவிடும் என்று சொல்ல, அதன் போல அவர் அங்கிருந்து விரைந்து தெற்கு நோக்கி வர வரத் தொடங்கினார். அதற்குள் அவர்களெல்லாம் தேடினார்கள், கிடைக்கவில்லை. பிறகு கங்கைக்கு போனார்கள், நீராடினார்கள். சரி, கிடைக்கவில்லை. ஒருவேளை வழி தவறி மிருகங்களால் அடிக்கப்பட்டு ஒன்று இறந்து போயிருக்கலாம். எப்படியோ வந்தகாரியம் முடிந்தது என்று அவர்கள் திரும்பி வந்தார்கள். அங்கு காசியிலே தங்களுடைய வேலையை தொடங்கினார்கள். இதற்குள் ramanujar காட்டு வழியாக வந்தார். வரும் வழியிலே வழி திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் இருந்தபோது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி இருந்திருக்கும் தேசம் என்று உங்களுக்கு தெரியும். அப்போது மாலை நேரத்தில் ஒரு வேட்டுவனும் வேட்டுவச்சியும் வந்ததை பார்த்து அவர்கள் இவரை கேட்டார்கள், யார் நீர், யார் இளமை பருவத்தோடு இருக்கிறீரே, இது இந்த வனாந்தரத்தில் மிருகங்கள் அதிகம் உண்டே என்று சொல்ல, தான் இப்படி வந்ததாகவும் வழி தெரியாமல் திகைத்து நிற்பதாகவும் சொல்ல, சரி கவலைப்பட வேண்டாம், நாங்கள் காஞ்சி மாநகருக்குத்தான் செல்லுகிறோம், உம்மை அழைத்து செல்கிறோம் என்று சொல்ல மூவரும் பயணப்படுகிறார்கள்.
இரவு நேரத்திலே அந்த வேட்டுவச்சிக்கு தண்ணீர் தாகம் எடுக்க தண்ணீர் தண்ணீர் என்று கேட்டவுடன் காலையில் பார்த்துக்கொள்வோம், மிருகங்கள் இருக்கும் என்று அந்த வேட்டுவன் சொன்னான். விடியற்காலை அதோ அந்த கிணற்றிலே தண்ணீர் கொண்டு வாரும் என்று சொல்ல உடனே ramanujar ஓடிச் சென்று அந்த கிணற்றிலே இறங்கி தண்ணீர் குடித்துவிட்டு கையிலே தண்ணீர் எடுத்து வந்து பார்த்தபோது அந்த வேடுவனையும் காணவில்லை, அந்த வேட்டுவச்சியும் காணவில்லை. பிறகு சற்று தூரம் அவர் நடந்து சென்றபோது அங்கிருந்தவர்களை பார்த்து, மாட மாளிகையில் கூடகோபுரங்களை பார்த்து, இது என்ன ஊர் என்று கேட்க, என்ன எப்படி கேட்கிறீர், இதுதான் காஞ்சி மாநகரம் என்று சொன்னவுடன் வியந்து நின்றார் ramanujar. அந்த கிணறு சாலை கிணறு என்று பெயர். வாழ்நாளெல்லாம் அந்த சாலை கிணற்றிலிருந்து நீரெடுத்து எம்பெருமாளாகிய தேவராஜ பெருமாளுக்கு அவர் சென்று நீராடுவதற்கு உதவி செய்தார், நீராட்டுவதற்கு உதவி செய்தார் என்பதை பார்க்கின்றோம். சம்ரோச்சனம் பெறாத ஒருவர் திரு ஆராதனைக்கு நீர் கொண்டு செல்லலாமா என்று ஒரு கேள்வி உண்டு. ஆனால் அவர் பிறந்தபோதே புஷ்பத்தால் பூக்களால் அவருக்கு அந்த நல்ல செயல்பாட்டை செய்து வைத்தாராம் அவருடைய தாய்மாமனாகிய திருமலை நம்பி. சரி, இப்படியாக அவருடைய வாழ்க்கையில நிகழ்ந்த உயிர் தப்பித்து வந்த நிகழ்வை நாம் பார்க்கிறோம். மீண்டும் யாதவ பிரகாஷ் சந்தித்தாரா? வேற ஏதாவது செயல்கள் நிகழ்ந்தனவா? தொடர்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.